வணக்கம் மகளே. சென்னை கொருக்குப்பேட்டை மீனம்பாள் நகர் 2வது தெருவை சேர்ந்தவர்தான் 24 வயதாகும் பிரேம்குமார். இவர் சொந்தமாக சவுண்ட் சர்வீஸ் கடை நடத்தி வருகிறார். இவருக்கு அதே பகுதியை சேர்ந்த திருமணமாகி கணவரை பிரிந்து வாழும் பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் அது காதலாக மாறி இருவரும் 6 மாதங்களாக காதலித்து வந்தார்களாம். அந்த பெண்ணுக்கும் அவரது கணவருக்கும் விவாகரத்தாக போவதாகவும் அதன் பிறகு நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் எனவும் பிரேம்குமாரிடம் அந்த கணவனை பிரிந்த பெண் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் அந்த பெண் திடீரென வேறு ஒரு இளைஞருடன் ஒன்றாக இருப்பதை தன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைத்திருந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரேம்குமார் அந்த பெண்ணிடம் இந்த இளைஞர் யார் என கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த இளம்பெண் நான் அவரைதான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என கூறியதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு பிரேம்குமாரின் செல்போன் அழைப்பையும் அந்த பெண் எடுக்காமல் துண்டித்து வந்துள்ளார். இதனால் விரக்தியடைந்த பிரேம்குமார் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரவு வீட்டில் அனைவருமே தூங்கிய பிறகு வீட்டின் அறையில் தூக்கு போட்டு உயிரையும் மாய்த்து கொண்டார். அதற்கு முன்னதாக தன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் தனது தற்கொலைக்கு காரணம் அந்த பெண்தான் எனவும் அவரது செல்போன் எண்ணையும் பதிவு செய்து வைத்திருந்தார். பிரேம்குமாரின் செல்போனையும் போலீசார் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தனது மகனின் தற்கொலைக்கு காரணமான பெண் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் பிரேம்குமாருடைய தாயாரும் புகார் அளித்திருக்கிறார். இது குறித்து சென்னை RK நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.